அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் ஒரு பாட்டு. தலைப்பு: தந்தை தாயினை சிந்தையில் கொள். தந்தை தாயினை தவித்திட விடுத்து, தந்தை தாயினை தவித்திட விடுத்து, சிந்தையில் சிறிதும் சஞ்சலம் இன்றி, சிந்தையில் சிறிதும் சஞ்சலம் இன்றி, தந்தை தாயினை தவித்திட விடுத்து, சிந்தையில் சிறிதும் சஞ்சலம் இன்றி, முதியோர் காப்பகம் முட்டித் தள்ளி, முதியோர் காப்பகம் முட்டித் தள்ளி, விதி முடிந்தபின் திதி கொடுப்பதேனோ, விதி முடிந்தபின் திதி கொடுப்பதேனோ. தந்தை தாயினை தவித்திட விடுத்து, சிந்தையில் சிறிதும் சஞ்சலம் இன்றி, முதியோர் காப்பகம் முட்டித் தள்ளி, முதியோர் காப்பகம் முட்டித் தள்ளி, விதி முடிந்தபின் திதி கொடுப்பதேனோ, விதி முடிந்தபின் திதி கொடுப்பதேனோ. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.